சகோதரி ஒருத்தங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் தான் வருமானம் வருது, இதில் நான் குழந்தைங்களையும் கவனிச்சுட்டு குடும்ப செலவையும் கவனிச்சுட்டு பணம் எப்படி சேமிக்கிறது, எப்படி நகை சேமிக்கிறது, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கிறது, ஒரு ஐடியா சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதில் அவங்களுக்கு வந்து ஆண் துணை இல்லை அப்படி வேற சொல்லியிருந்தாங்க. அவங்க வருமானம் மட்டும் தான் சொல்லி, நீங்கள் மனம் தளர வேண்டாம் சகோதரி, உங்களுக்கு கடவுள் எப்போவுமே துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்பார், இதை நீங்கள் நம்பிக்கை வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அவுட்லைன் மட்டும் சொல்லுறேன், ரெண்டாவது நான் டீப்பாக சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், வீட்டு வாடகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா, பால் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா, காய்கறி மாதம் அறநூறுரூபா, ஃப்ரூட்ஸ் நாற்பது ரூபா, எக்கு இருநூறுபா, நான்வெஜ் வந்து ஐநூறுரூபா மாதம், மளிகை சாமானம் ஆயிரத்தி ஐநூறுரூபா, மொபைல் ரீசார்ஜ் இருநூறுபா, கேபிள் இரநூத்தி ஐம்பது ரூபா, கேஸ் மாதம் முந்நூற்றி எழுபது ரூபா, மொத் கரண்ட் பில்லு மாதம் நூறுரூபா. மொத்தமாக மொத்தமாக என்ன வருதுன்னு பார்த்துக்கோங்க, ஏழாயிரத்தி எழுபது ரூபா. இப்போ பிள்ளைங்களுக்காக ஸ்நாக்ஸ் அது இது எல்லாம் வாங்கி நோட்டு பென்னு பென்சில் இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் கூட நம்ம ஐநூறுரூபா ஒதுக்கி வச்சுக்கலாம் பிள்ளைங்களுக்காக. அப்படி பார்த்தாலும் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா செலவாகுது. இப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் எதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வாடகை சொன்னேன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு இப்போ எங்கே வாடகை இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. லைன் வீடு கட்டியெல்லாம் வாடகைக்கு விடுவாங்க. இவங்க வந்து மூணு பேர் தான், ஒரு அம்மாவும் ரெண்டு குழந்தைங்க தான். அதனால் அவங்களுக்கு சிம்பிளாக வீடு போதும். அதனால தான் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு சொன்னேன். லைன் வீட்டில் இருக்கும்போது பாதுகாப்பும் கூடுதலாக இருக்கும், அதுக்காக தான். முடியலைன்னா மூவாயிரம் ரூபாய் கூட வாடகைக்கு இருந்துக்கலாம். நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தான் பட்ஜெட் போட்டிருக்கேன். அப்புறம் பால் வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய். இதில் வந்து நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நமக்கு வருமானம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கால் லிட்டர் தான் போட்டிருக்கேன். நானூற்றம்பது ரூபா பாலுக்கு போட்டிருக்கேன். காய்கறி வந்து அறநூறுபா. அறநூறுபாய்க்கு ஒரு மாதம் காய்கறி போதுமா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நீங்கள் சீசனல் காய் பார்த்து இந்த கூறு போட்டெல்லாம் வி விற்பாங்க கடையில், பத்து ரூபா கூறு, அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, நானூறுரூபா. இதுவுமே அப்படி தான் சீசனல் ஃப்ரூட்ஸ் பார்த்து வாங்கிக்கோங்க. எக்கு எப்படியும் கண்டிப்பாகவே வாங்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இருநூறுபா. இப்போ ஒரு எக்கு வந்து அஞ்சு ரூபா தான். மாதம் இருநூறுபா கண்டிப்பாக எக்கு வாங்கி கொடுங்க. நான்வெஜ்ஜுக்கு மாதம் ஐநூறுரூபா. இதில் வந்து நீங்கள் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் எழுதியிருக்கேன், அது மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் மீன் மீன் வாங்கிக்கலாம், மீன் கம்மி ரேட்டில் வாங்கலாம். கோழி இறைச்சி வாங்கிக்கலாம். ஆடு ஆசைப்பட்டாங்கன்னா குழந்தைங்க அரை கிலோ வாங்கினீங்கன்னா ஐநூறுரூபா ஃபினிஷ் ஆயிரும் ஒரு மாதமே. நீங்கள் அதனால் கால் கிலோ வாங்கி கொடுங்க ஒரு வாரம், தப்பு இல்லை. அப்புறம் மளிகை சாதனம் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன்.
ரேஷனில் அரிசி இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த இதெல்லாம் தர்றாங்க, நீங்கள் கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மொபைல் ரீசார்ஜ் இருநூறுபா, கேபிளுக்கு இருநூற்றம்பது ரூபா போ எழுதியிருக்கோங்க. கேஸ் நான் எதுக்கு மாதம் முந்நூற்றி எழுபது, மூணு பேர் சமையல் பண்ணுறீங்க, கண்டிப்பாக மூணு மாதம் போகும்னு நான் கணக்கு பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் மூணு முந்நூற்றி எழுபது ரூபா தான் மாதம் போட்டிருக்கேன். இதே இது நீங்கள் நிறைய பேர் சொந்த வீட்டில் இருப்பாங்க, இல்லைன்னா விறகு அடுப்பு வச்சு எரிக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருந்துன்னா உங்களுக்கு இந்த முந்நூற்றி எழுபது ரூபாயும் மிச்சம்தான் ஆகும். அதே மாதிரி கரண்ட் பில்லு வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா தான் நான் ஒரு நூறுரூபா போட்டிருக்கேன். ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா இரநூறுபா, எனக்கே கம்மியாக தான் வரும். ஏழாயிரத்தி எழுபது ரூபா மொத்தமாக வருது. பத்தாயிரம் ரூபாய் தான் வருமானம் வருது. எங்களுக்கு எங்கே சொந்த வீடு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. கிராம சைடில் நிறைய பேருக்கு வந்து இன்கம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் எல்லாரும் சின்னதாக வீடு இருந்தாலும் சொந்தமாக வீடு வச்சுருப்பாங்க. அதுக்காக தான் சொன்னேன். சொந்தமாக வீடு இருக்கும்போது நம்ம விறகடுப்பு வச்சு எரிக்கும்போது நமக்கு பணம் லாபம் தான். இப்போ எல்லாமே டோட்டல் பண்ணால் ஏழாயிரத்தி எழுபது ரூபாய் வருது. அவங்க குழந்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றனால அவங்களுக்கு நோட்டு, பென்னு, பென்சில் இதெல்லாம் வாங்க வேண்டியிருக்கும். எல்லாமே குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, அதுக்காக வந்து ஐநூறுரூபா ஒதுக்கி வச்சுக்கலாம். அது மாதிரி சோப்பு, பவுட்ரு, நிறைய இதர செலவுகள் நிறைய இருக்கும். அதுக்காக ஒரு ஐநூறுரூபா மாதம் ஒதுக்கி வச்சுக்கலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்பாங்க, அதுக்கு ஐநூறுரூபா போச்சுன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா மொத்தமாக மாதம் செலவாகுது. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நமக்கு இவங்கள்ட்ட கையில் இருக்குது. இதுக்கு ஐநூறுரூபா வந்து அவசர செலவுக்காக வச்சுக்கலாம். எமர்ஜென்சி குழந்தைங்களுக்கு எதுனாலும் ஒரு ஃபங்க்ஷன் வீடு வரும், எதுக்காக ஐநூறுரூபா ஒதுக்கி வச்சுக்கலாம். கடவுள் தோணை நம்மோட இருக்குது, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் வராது. அப்படி நீங்கள் வந்துச்சுன்னா நீங்கள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நல்லாவே ம டேப்லெட்டு எல்லாமே தராங்க. நீங்கள் முடியாத பட்சத்தில் அங்கே வாங்கிக்கோங்க. குழந்தைங்க ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருக்க எனக்கு வாழ்த்துக்கள். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த எமர்ஜென்சியாக உள்ளக்கூடிய ஐநூறுரூபா மிச்சம்தான். ஐநூறுரூபாவும் கையிலேயே வச்சுக்கோங்க, செலவு பண்ணாதீங்க. அந்த மாதம் முடிஞ்ச உடனே அதை நீங்கள் உண்டியலில் போட்டுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு மாதமே நீங்கள் உண்டியலில் போட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு தீபாவளிக்கு, பர்த்டேக்கு இந்த ரூபாயில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்து கொடுக்கோங்க கொடுங்க. குழந்தைங்களுக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் கையில் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. இதில் நீங்கள் கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி ஒன்று சேர்ந்துக்கோங்க. அதுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டுங்க. நீங்கள் அஞ்சு வருஷம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய் கட்டுவீங்க. அதுக்கு வட்டி எல்லாம் சேர்த்து எப்படியும் எழுபத்தாயிரம் ரூபாய் கிடை கிடைக்கும்.
இவள் செய்வதை எல்லாம்.
அதை நீங்கள் நகையாக வாங்கிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். திரும்ப இந்த ஆயிரம் போக இன்னும் ஆயிரம் ரூபாய் இருக்குதுல்ல, அதை வந்து நீங்கள் நகைக்காக நகைச்சீட்டு போட்டுக்கோங்க.
பிறகு என்ன? அவளது ஆட்டம் மெது கொஞ்சம் கொஞ்சமாக மேலாக உயர்ந்து.
நகைச்சீட்டு போட்டு ஜுவல்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களாலையும் எல்லாமே சேமிக்க முடியும். இப்போ இதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லி தந்திருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி பணத்தை சேவ் பண்ணி நீங்களும் நகை எல்லாமே வாங்கலாம். இனி முக்கியமானது பற்றி சொல்லலை. நாங்கள் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் எஜுகேஷன் பற்றி சொல்லவே இல்லைன்னு சொல்லி கேட்பீங்க. நான் இப்போ அதை பற்றி தான் பேச வரேன். நீங்கள் குழந்தைங்கள படிப்பை விட்டுறாதீங்க, படிப்பு ரொம்ப முக்கியம். நீங்கள் குழந்தைங்கள படிக்க வச்சிருங்க. அவங்களுக்காக நீங்கள் சொத்து சேர்த்து வைக்காட்டியும் பரவாயில்ல, குழந்தைங்கள படிக்க வச்சிருங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைங்க, பிரச்சனையே கிடையாது.
படிக்கிற பிள்ளைங்க எங்க எங்கேயும் நல்லா படிப்பாங்க. பிள்ளைங்களை ஒழுக்கமானதாக வளருங்க, அவ்வளவுமே போதும். அங்கேயே புக்ஸு, யூனிஃபார்ம், பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு இதெல்லாம் தராங்க. அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்பும் தருவாங்க. ப்ளஸ் டூ முடித்த பிறகு ரொம்பவுமே நிறைய பெனிஃபிட் இருக்குது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறதுனால. சிக்ஸ்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரை நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிங்கன்னா, இன்ஜினியரிங் போனீங்கன்னா ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து காலேஜ் ஃபீஸ் வரைக்கும் எல்லாம் ஃப்ரீ தான். ஆனால் நல்ல மார்க் இருக்கணும். நல்ல மார்க்கோட குழந்தைங்க படித்தாங்கன்னா இது மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் கோட்டாயில் கவுன்சிலிங்கில் முன்னுரிமை உண்டு. அந்த கோட்டாயில் நீங்கள் சீட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீட்டு படித்தாலுமே எந்த இதுவுமே எனக்கு இன்ஜினியரிங் தெரியறதுனால நான் சொல்கிறேன், அதில் இருக்குது, எல்லா கோர்ஸ்லையுமே இருக்குது. என்ன படிப்பு மேல் படிப்பு படிக்கணுனாலும் கவர்மெண்ட் நீங்கள் எது படி கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே கவுன்சிலிங்கில் முன்னுரிமை இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்கள நல்லபடியாக படிக்க வைங்க. அடுத்து வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் காலையிலேருந்து நைட்டு வர வேலை செய்து உங்களுக்கு வரதா எப்படின்னு எனக்கு தெரியல. நீங்கள் இல்லை அஞ்சு மணி ஆறு மணியோட வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுவீங்க வந்துடுவீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் டெய்லரிங், உங்களுக்கு டெய்லரிங் தெரிஞ்சால் டெய்லரிங் பண்ணி, இல்லை நீங்கள் ஒன்பது மணிக்கு தான் வேலை முடிஞ்சு வருவீங்கன்னா தெரியல, மற்றபடி அஞ்சு மணி ஆறு மணிக்கு வந்துடுவீங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் டெய்லரிங் பண்ணலாம், டியூஷன் எடுக்கலாம். உங்கள் குழந்தைங்க நீங்கள் ப்ளஸ் டூ வரை தான் படிச்சிருந்தீங்கன்னா கூட ஃபிஃப்த் வரை உள்ள பிள்ளைங்களுக்கு டியூஷன் சொல்லித்தரலாம். இது கூடவே உங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்கள் சொல்லித்தரலாம். அப்புறம் வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி விற்க சேல்ஸ் பண்ணலாம். சத்து மாவெல்லாம் இப்போ நிறைய பேர் வாங்குறாங்க. நீங்கள் அதையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களோட இன்கம்த்தை கூட்டிக்கோங்க.